நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 17-2-2026 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி தமிழ்நாடு பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள முக்கிய அறிவிப்புகள், சலுகைகள், திட்டங்கள், நிதி ஒதுக்கீடுகள் எந்தெந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரியப்படுத்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா டேரெக்டாக கிடைக்கும். தமிழக சட்டப்பேரவையில் இன்று 2026-2027 ஆண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் கூடுதலாக 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும். தற்போது வரை 1.71 லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. அடுத்த 2030ஆம் ஆண்டிற்குள் 8 லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள், கணவரால் கைவிடப்பட்டோர் முதியோர் உதவித்தொகைக்காக ரூபாய் 5463 கோடி ஒதுக்கீடு. தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக இதுவரை 5,40,511 மாணவர்கள் ரூபாய் 1000 பெறுகிறார்கள். புதுமைப்பெண் திட்டத்தில் 6,95,296 மாணவிகள் பயனடைந்து வருகிறார்கள். தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் 38 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அமைக்கப்பட்டுள்ள உயர்கல்வித்துறைக்கு ரூபாய் 8,505 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை தமிழர்களுக்கு ரூபாய் 630 கோடியில் புது வீடுகள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய அருங்காட்சியகங்கள் ரூபாய் 285 கோடி மதிப்பில் அமைக்கப்பட உள்ளன. தரமணியில் மேம்பட்ட செமிகண்டக்டர் தொழில்நுட்ப மையம் அமைக்கப்படுகிறது. ரூபாய் 500 கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம் நடைமுறைப்படுத்தப்படும். மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு 22,090 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். காவேரி, வைகை, நொய்யல், தாமிரபரணி ஆறுகளில் கழிவுநீர் கலப்பதை தடுத்து கரையோர பூங்கா ஆகியவற்றை அமைத்து நதிக்கரை மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள ரூபாய் 374 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் சுமார் ரூபாய் 13,062 கோடி போக்குவரத்து துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மகளிர் விடியல் பயணம் திட்டத்திற்கு மட்டும் ரூபாய் 1,722 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதேபோல தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ரூபாய் 219 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 32 மாவட்டங்களில் இருந்து தகவல் தொழில்நுட்ப ஏற்றுமதி பதிவாகியுள்ளதாக கூறிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, திருச்சி, மதுரை, ஒசூரில் புதிய டைட்டல் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருவதாக ரூபாய் 381 கோடியில் புதிய மினி டைட்டல் பூங்கா அமைக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். கப்பல் கட்டுமான, கப்பல் இயந்திரங்கள் உற்பத்தி ஆகிய துறைகளில் முதலீடுகளை ஈர்க்க தமிழ்நாடு கப்பல் கட்டும் கொள்கை விரைவில் வெளியிடப்படும் என தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் மகளிர் விடியல் பேருந்து பயண திட்டத்திற்கு ரூபாய் 1,722 கோடி ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்துள்ளார்.
பூந்தமல்லி புறவழிச்சாலை முதல் போரூர் வரையிலான மெட்ரோ வழித்தடத்தில் வடபழனி மெட்ரோவின் இணைக்கப்பட்டுள்ளன. விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். மின்சார தேவைகளை கருத்தில் கொண்டு எரிசக்தி துறைக்கு ரூபாய் 18,091 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். இடைக்கால பட்ஜெட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ரூபாய் 22,090 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைக்கு 17,088 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் 5 ஆண்டுகளுக்கு ரூபாய் 101 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டிலேயே உயர்கல்வியை பொறுத்தவரையில் தேசிய சராசரியில் 47% உயர்கல்வி உள்ளது. உயர்கல்வித்துறைக்கு 8,505 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி பன்மடங்கு அதிகரித்துள்ளது. தற்போது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு 1,400 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு 10,469 வீடுகள் கட்ட 639 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் விரைவில் நடைபெற்று வருகின்றன. திருவண்ணாமலையில் தமிழர் பண்பாட்டு அருங்காட்சியகம் 287 கோடி மதிப்பில் அமைக்கப்பட உள்ளன. இந்த தகவல்கள் பற்றி, திட்டங்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லாம் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.